நமது சேனல் வீடியோக்காக இந்த அனைத்து பொருட்களையும் வழங்கிய நமது தம்பி அவர்கள் புது நிறுவனம் தொடங்க இருப்பதால் அதுக்காக தான் இந்த பொருள் எல்லாமே வாங்கியிருக்காங்க. So total bill twenty five thousand. So அதில் ஒரு சில சின்ன சின்ன ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நாங்கள் ஒரு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட்க்கு வாங்கினோம். ஸோ அந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கு தேவைப்பட்ட பொருளில் இது ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா அதோட ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அது போக நம்மளோட தம்பி நமக்கு இந்த பொருள் எல்லாத்தையும் வீடியோக்காக கொடுத்து ஹெல்ப் பண்ண அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லிக்கணும். ஸோ இந்த ஃபுட்டேஜஸில் முடிஞ்ச வரையும் எல்லா வீடியோவிலும் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா உங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆடியன்ஸாக இருந்து அவர் இப்போ ஒரு நியூ ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ண போகிறதுக்காக வாங்க தான் எல்லாரோட பொருளும். ஸோ இதில் எந்த வித பெய்டு ப்ரொமோஷனும் கிடையாது. அவரோட சே அவரோட ஷாப்புக்கு வாங்கின பொருளை ஆன்லைனில் நம்மளோட சஜஷனை பேஸ் பண்ணி தான் அவர் வாங்கினாரு. ஸோ அதுக்கான வீடியோவாக தான் அவர் இந்த பொருள் எல்லாத்தையும் கொடுத்து முடிஞ்சால் வீடியோ போடுங்க. ஸோ இதை பார்த்துட்டு ஒருவேளை ஒரு ஸ்டார்ட் அப்பில் இருக்கக்கூடிய யாராவது இந்த பொருள் இல்லாத ஏதாவது ஒன்று அவங்களுக்கு யூஸ் ஆகலாம் இல்லையா அப்படின்றதுக்கான ஒரு சிறிய முயற்சி நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். ஸோ நாங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தடுப்புல போய் பெருசாக நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்தெல்லாம் எந்த பொருளையும் வாங்கியெல்லாம் கடை வைக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்ல மாட்டோம். ஸோ உங்களுக்கு ஏற்ற பட்ஜெட் என்னவோ அதுக்கேற்ற மாதிரியான பொருளை நீங்கள் தேட ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு தேவையான பொருளில் எங்களோட பங்களிப்பு ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னா உங்களோட வளர்ச்சிக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த பொருள் எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கணுன்ற கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பொருளை ட்ரை பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ அதனால தான் நாங்கள் வீடியோஸும் போட்டிருக்கோம். ஸோ இதை நீங்கள் கம்பல்சரி இந்த பொருளை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது உங்களை கம்பல் பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த பொருளை பற்றின நாலேஜ் இல்லைன்னா அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்ற பேசிக் இன்ஃபர்மேஷன் நீங்கள் ஆன்லைனில் தேடி பாருங்க. அதுக்கப்புறமா அந்த பொருள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜஸ்ட்டு அதை பற்றின review இல்லைனா பாசிட்டிவ் நெகட்டிவ் ஏதாவது இருக்கான்ற என்டையர் ஹிஸ்ட்ரியை ஒரு ten to fifteen days try பண்ணி செக் பண்ணி பாருங்க. ஏன்னா இப்போ இன்டர்நெட் அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் தேடக்கூடிய ஒரு விஷயம் இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இந்த பிசியே எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யோசிச்சிருப்போம், பிசினா என்ன, இவ்வளோ பெருசாக இருக்கும் இல்லை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த பிசி பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுது? ஸோ அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வருது. உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா அந்த விஷயம் எப்படி இருக்கோ இல்லை அது இருக்கிற இடத்துக்கு நீங்கள் தேடுறதுக்கான வழி உங்கள் கையிலே இருக்குது. அதுதான் உங்களோட ஃபோன்ஸ். ஸோ அந்த ஃபோனில் உங்களுக்கு தேவையான விஷயத்தை தேடுங்க. அதுக்கப்புறமா அதோட review ஜென்யூனாக கொடுக்குறவங்களோட வீடியோஸை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அதை பொறுத்து இந்த ப்ராடக்ட்ஸோட என்டையர் ஸ்பான்சரான நம் எம் ஹரிஹரன் அப்படின்ற தம்பிக்கு, ஸோ அவரோட என்னோட பிஸ்னஸ் சீனியர்னே சொல்லலாம், ஆனால் அவர் வயசில் என்னோட சின்னவர். ஸோ அவருக்காக தான் இந்த ஒரு கிரெடிட்ஸ்க்கான வீடியோ. ஸோ இதெல்லாத்தையும் தாண்டி நம்ம சேனலோட இந்த வீடியோ ஸ்பான்சராக நான் அவரை முழு மனசாக பாராட்டி தான் ஆகணும். உங்களோட கடை மென்மேலும் வளர இந்த Tamil Edison இன் வாழ்த்துக்கள், நன்றி தம்பி. ஸோ இந்த வீடியோ எடுத்ததே உங்களுக்கு சொல்லாமல் ஒரு சர்ப்ரைஸாக பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ அவரோட கடை கூடிய சீக்கிரம் ஓப்பன் ஆயிடும். அதை பற்றி நான் எதுவும் ப்ரமோஷன் பண்ண முடியாது. ஏன்னா அவர் அந்த கடையில் உட்காருவாருன்றதே கொஞ்சம் டவுட்டில் தான் இருக்கு. ஏன்னா இப்போ தான் அது வந்து அவர் ஆல்ரெடி வேற ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிருக்காரு. ஸோ இப்போ நியூவாக ஜாயின் பண்ணணுன்றதுக்கோசரம் தான் நாங்கள் இந்த இனிஷியல் செட்டப்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதில் நாங்கள் செலவு பண்ண அமௌண்ட்டுக்கான எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் உங்ககிட்ட வீடியோவாக கொடுத்துருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்படுற ஒரு சில விஷயத்த ஆன்லைனில் வாங்கலாமா வேணாமான்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ யூஸ் ஆச்சுன்னா மட்டும் ஷேர் பண்ணிவிடுங்க. அதர்வைஸ் இந்த வீடியோ தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போய் உங்களோட யூஸ்ஃபுல்லான ஒர்க்கை பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் யார் ஸ்பான்சர்னு தெரியல. ஸோ ஆல்ரெடி இன்னொரு ஒரு ஸ்பான்சரையும் இன்னைக்கு நான் நினைவு கூர்ந்தாகணும். அவங்க யாருன்னா இது ஒரு ஃபோனு. ஸோ அவங்களுக்கும் என்னோட நன்றி. ஏன்னா நம்ம சேனலில் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா products வாங்கி கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வீடியோ போடலாம் அப்படின்ற ஸ்டார்டிங் கான்செப்டில் எப்படின்னா டூ தௌசண்ட் எயிட்டீன் நைன்டீன் டைமில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்மளை காப்பாற்றிடுவாங்கடா அப்படின்னு தான் நான் இந்த சேனல் ஆரம்பித்தேன். ஆனால் அவனை யாரையும் நான் நம்பக்கூடாது அப்படின்றது லேட்டாக தான் புரிஞ்சிச்சு. ஸோ நான் சொன்னால் என் ஃப்ரெண்ட்ஸே வாங்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சில பேர் என்னோட சஜஷனை கேட்டு நீங்கள் இந்த பொருள் எல்லாம் வாங்கும்போது எனக்கு உண்மையிலே கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. ஸோ அது இந்த வாட்ச்லையாக இருக்கட்டும், இல்லை இதுக்கப்புறம் நீங்கள் வாங்க போகிற எந்த பொருளையாக இருக்கட்டும், ஸோ நான் தேவையில்லாத ப்ரமோஷன் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்றதுல தெளிவாக இருக்கேன். ஸோ அதனால் உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் வாங்குங்க அப்படின்றத நானே வீடியோ எவிடன்ஸாக உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இன்கேஸ் நான் உங்களுக்கு தேவையில்லாத ஏதாவது ப்ரமோஷன் பண்ணுறேன் அப்படின்னா அது என்னன்றதை எனக்கே கீழே வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிடுங்க. அது எனக்கு ஃபியூச்சரில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் உங்கள் Tamil Edison, என்ன நீங்கள் திருத்தலாம் யாரும் திருத்த முடியாது. ஸோ அப்படியே திருத்த முடியலன்னா அது மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட், அது ஒன்றும் பண்ணவும் முடியாது. ஸோ மேபி வீடியோவோட ஸ்டைல் மாறி இருக்கலாம், பட் அடுத்தடுத்து பார்ப்போம். அந்த ஃப்ளோவில் யார் யார் என்ன ப்ராடக்ட் நமக்காக அப்படின்றது இல்லை, அவங்க வாங்குற ப்ராடக்டை நமக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்கன்னா அது நாலு பேருக்கு யூஸ் ஆச்சுன்னா அந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ஸோ எனக்கு தெரிஞ்சு க்ளோஸ் டு ஹார்ட்லேருந்து தான் பேசியிருக்கேன், ஸ்கிரிப்டடெல்லாம் எதுவும் கிடையாதுப்பா, யாரும் தப்பாக தான் நினச்சிக்காதீங்க. நம்ம சேனலில் வர்ற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஃப்யூச்சரில் சொல்ல முடியாது, நம்மளே பெரிய ஆளானாலும் நீங்களும் வேணும், ஸோ உங்களுக்கு நானும் வேணும், நம்ம ரெண்டு பேர் தான் நம்ம ரெண்டு பேருக்கு சப்போர்ட். ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் யாரும் பொருள் கொடுத்து ஹெல்ப் பண்ணலன்னு நான் சொல்கிறத தப்பான எதுவும் நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா அவங்களோட சுச்சுவேஷன் வேறையாக இருக்கும், அவங்களால என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ண முடியாத சூழ்நிலையும் இருக்கலாம், அது ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இந்த மாதிரி ஒரு சில பேர் சின்ன சின்னதாக ஹெல்ப் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நம்ம மறக்காமல் இருந்தாவே போதும். நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகும்போது இந்த மாதிரி இன்னும் ஒரு சில பேர் நம்மக்கிட்ட கிடைப்பாங்க. அதுதான் ஓவரால். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tamil Edison. பாய்.